Hi friends, welcome back Idli Chutney. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்களா, இது மேலே மொட்டை மாடி இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த இப்போ முடியும் போது உங்களுக்கு ட்விஸ்ட் இருக்குது, நான் அது என்னங்கிறத சொல்கிறேன். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படி படி கீழே போகுது, கீழே போகலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஹாலு. இங்கே தான் நாங்கள்லாம் இருப்போம், இங்கே தான் சாப்பிடுவோம். இது இப்படியே வந்தீங்கன்னா இது சும்மா ஒரு பேசேஜ் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இந்த பேசேஜுக்குள்ளே இப்படி வரும். இது டைனிங் ரூமு. இது கிச்சன். கிச்சன். இப்போ நம்ம அடுத்த ரூமுக்கு போகலாம். இது பெரிய பெட்ரூமு பார்த்தீங்களா. அடுத்தது இது சின்ன பெட்ரூம், பசங்கள்லாம் விளாண்டுட்டுருக்குறாங்க. ஆய் சொல்லுங்கள், என்ன ட்விஸ்ட்டுங்கிறத நான் சொல்கிறேன். கீழே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இந்த டைல்ஸு, இதுதான் வந்து ஆத்தங்குடி டைல்ஸு. இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கை கால் வலி வராது. என்னோடய சஜஷன்ஸ், உங்களோட எதனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேண்ட்மேட் தான் பண்ணுறாங்க. உண்மையிலும் நல்லாயிருக்கும். இந்த டைல்ஸ் நான் போட்டு இப்போ ஒரு 3-4 வருஷம் இருக்கும், இன்னும் சூப்பராகவே இருக்குது. இந்த டைல்ஸில் வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. சர்ஃபெக்சல் பவுட்ரு அந்த போட்டு தான், சர்ஃபெக்சல் பவுட்ரு, ரின் பவுட்ரு, அந்த மாதிரி சோப் பவுட்ரு போட்டு தான் இது வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். அப்போ தான் பளிச்சுன்னு இருக்கும். அது போட்டதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டு அப்புறம் க்ளீன் பண்ணணும். அதாவது பக்கெட்டில் ஒரு அரை பக்கெட்டில் கொஞ்சம் ஒரு சும்மா 2 கரண்டி எண்ணெய் இருந்தால் போதும். இப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா வந்து இது நல்லாயிருக்கும். இந்த டைல்ஸ் வந்து கால் வலி இதுவரையும் வந்ததில்லை எங்களுக்கு. கால் வலி வந்து எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. பெரியவங்களுக்கும் இந்த டைல்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஏன்னா இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தங்குடிங்கிற இடத்துல இருக்குது. இந்த டைல்ஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறைய கலர் இருக்குது. நான் வந்து ஒரு ரெட்டு, ஒரு ப்ளூ அப்புறம் ஒரு க்ரீன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்லாம் வழுக்காது, நார்மல் டைல்ஸ் மாதிரி இருக்காது, இது நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த டைல்ஸ் பார்த்தீங்களா நல்லா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலராக வாரத்துக்கு 1 வீக் நீங்கள் வந்து இதை நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ இந்த டைல்ஸை நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் டைல்ஸு, எந்த பிரச்சனையும் இருக்காது, ரொம்ப வருஷம் தாங்கும். அப்படியே வெளியே போகணுன்னா நம்ம வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இது போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோவில் சின்னதாக ஒரு ஃப்ளவர், இந்த ஃப்ளவரில் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் சும்மா தான் ஒரு பேசேஜ் மாதிரி சும்மா அட்டை வேறு போட்டிருக்கோம். அவ்வளோதான் நம்ம வந்து போட்டிருக்கோம். இதை பாருங்கள், சும்மா நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த டைல்ஸ் வந்து உண்மையுமே நல்ல டைல்ஸ் தான். நான் ஏன் ரெஃபர் பண்ணுறேன்னா, இது வந்து குழந்தைங்க வச்சுருப்பீங்க, பெரியவங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த கை கால் வலி, இந்த லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமாக நீங்கள் சமைக்கும்போது இந்த மாதிரி கால் வலி வரும். இதெல்லாம் இந்த கால் வலி வராது, கை கால் வீங்காது. இந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன டைல்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். என்னோடய சஜஷன் இது. நீங்கள் இந்த மாதிரி வேணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த டைல்ஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த வாரத்தில் இல்லை 2-3 நாள் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் வரேன். அதுலேருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி. பாய்.